ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஆதார் விவரங்கள் எதுவும் வாங்கவில்லை என உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் வில்சன் முறையீடு தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்கலாம். மாரிச்சாமி மாரிச்சாமி இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திமுகவினர் ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஆதார் விவரங்கள் எதையும் வாக்காளர்களிடமிருந்து வாங்கவில்லை. தவறான தகவலை அளித்து வழக்கு தொடர்ந்ததால் அது தொடர்பாக அவசர விலக்காக அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு முறையீடு வைக்கப்பட்டது நீதிபதிகளிடம். நீதிபதிகள் அதை மனுவாக தாக்கல் செய்தால் நாளை விசாரணை செய்கிறோம் என கூறியிருக்கிறார்கள். திமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் ஓர் அணியில் தமிழ்நாடு நிகழ்வின் மானாமதுரை தொகுதி ஒருங்கிணைப்பாளர் வினோத் சார்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம், மரிய கிளாட் ஆகியோர் கொண்ட அமர்வு முன்பாக இந்த முறையீட்டை முன்வைத்தார். பொதுமக்களிடம் இந்த முறையீட்டில் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், பொதுமக்களிடம் திமுகவினர் ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் ஆதார் விவரங்கள் எதையும் வாங்கவில்லை. இதை அதிமுக தரப்பில் ஆதார் எண்ணை பயன்படுத்தி O T P பெறுவதாக தவறான தகவலை நீதிமன்றத்தில் சொல்லி உத்தரவு பெற்றுள்ளனர். தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலேயே உறுப்பினர்களை சேர்க்கிறோம். உறுப்பினர் சேர்க்கை சம்மதம் பெறுவதற்காகவே O T P பெறப்படுகிறது. வேறு எந்த ஆவணத்தையும் யாரிடமும் வாங்கவில்லை. தவறான தகவலை அளித்து வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். தற்போது உறுப்பினர் சேர்க்கை பணி மொத்தமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அதற்கு நீதிபதிகள் இடையீட்டு மனுவாக தாக்கல் செய்யவும் அதை நாளைக்கு விசாரணை எடுத்துக்கொள்வதாகவும் கூறியுள்ளனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.